அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி 6 நாளும் சாஃப்டாக மெதுவாக இருக்கும் அருமையான ஒரு கிச்சடி வெஜிடபிள் போட்டு செஞ்சுருக்கோம். இந்த கிச்சடி எப்படி செய்யலாங்கிறத வாங்க நம்ம முழு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறோம். நெய் சேர்த்து நம்ம ரவையை வந்து நல்லா வறுத்து விட்டுக்கிறலாம். அடுப்பு மீடியமாக வச்சுக்கிடுவோம். நான் வந்து இன்றைக்கி 3/4 கப் அளவுக்கு ரவையை எடுத்திருக்கேன். வறுக்காத ரவை தான் நம்ம வறுத்து விட்டுக்குவோம். அதை நல்லா அடுப்பு மீடியமாக வச்சுட்டு நல்லா கொஞ்சம் செவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டுக்குருவோம். ரவை நல்லா வறுபட்டு நல்லா நம்மளுக்கு வாசனை கமகமன்னு வந்துடுச்சு. போதும். நம்ம இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம தாளிக்கலாம். வேறு ஒரு பிளேட்டு மாற்றிட்டு அதே கடாயில் நம்ம தாளித்து விட்ருவோம். தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூனு நெய் விட்டுக்குருவோம். ஒரு ஸ்பூன் நெய்யும் ஒரு ஸ்பூனு எண்ணெயும் ஊற்றிக்கிடுவோம். அப்போ தான் நம்மளுக்கு 6 நாளும் கெட்டியாகாமல் இருக்கும். தாளிப்புக்கு ஒரு அரை ஸ்பூனு உளுந்து, அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிடுவோம். பொரியட்டு நம்மளுக்கு கடுகு உளுந்து பொரிஞ்சாச்சு. ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்குருவோம். இது எல்லாமே நம்மளுக்கு பொரிஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறோம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். நம்மளுக்கு வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே ஒரு 5-6 முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கிறோம். நம்ம எண்ணெயில் போட்டோம்னா அப்புறம் தீய ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம வெங்காயம் போட்டோன்னு போட்டிருக்கோம். கொஞ்சம் வதங்கினோன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குருவோம். கொஞ்சம் நேரம் இஞ்சி பூண்டு வதங்கினோடனே நம்ம காய்கறிகளை சேர்த்துக்கிறோம். ஒரே ஒரு பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு 2-3 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிடுவாங்க, நான் காரம் கம்மியாக சேர்த்துருக்கேன். பீன்ஸு சேர்த்துக்கிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பீன்ஸு பொடியாக அரைஞ்சி சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலேயே. அதேமாதிரி கேரட், ஒரு கேரட் வெட்டி வச்சுருக்கேன். அந்த கேரட்டையும் நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வேகிற வரையும் கொஞ்சம் நேரம் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும் நம்மளுக்கு. கொஞ்சம் வதங்கினோடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோம். அது மாதிரி கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். காய்கறியெல்லாம் கொஞ்சம் நேரம் வதங்கியாச்சு. இந்த டைமில் நம்ம வந்து மீடியம் சைஸில் ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். தக்காளியும் சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம்.
காய்கறிகள்லாம் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். 3/4 கப்பு ரவைக்கு நான் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு 6 நாளும் வந்து கெட்டி ஆகாமல் நல்லா தலை தலைன்னு இருக்கும் கிச்சடி. கொஞ்சம் நேரம் காய்கறிகளை வேகட்டும், நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஹை ஸ்பீடு வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. பத்தலைன்னா கம்மி ஜாஸ்தி போட்டுக்கிறங்க. காய்கறியெல்லாம் வெந்திருக்கும். இப்போ நம்ம உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த டைமில் கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருக்குது. நான் ஒரு 1/4 ஸ்பூன் மறுபடி உப்பு சேர்த்துக்கிறேன். காய்கறி வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நீங்கள் ரவை சேருங்க. இப்போ நம்ம வறுத்த ரவையை அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டி விட்டுக்குருவோம். தலை தலைன்னு கொதிக்கும். அதனால் அடுப்பை மீடியமாக வச்சுக்கலாம். ரவை கொஞ்சம் வெந்தோடனே கடைசியாக ஒரு ஸ்பூனு நெய் சேர்த்துக்கிறோம். நெய் சேர்த்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட், வாசனை ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியே நம்ம ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி விட்டுறலாம். மூடி விட்டு அடுப்பை வந்து நம்ம அமர்த்தி விட்டுறலாம். அமர்த்திட்டோம்னா அதில் நம்மளுக்கு ரவை புழுங்கிரும். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், பார்க்கலாம். 5 நிமிஷம் பொறுத்தாச்சு, திறந்து பார்ப்போம். கம கமன்னு வாசனை ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை இலையை தூவிடுவோம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கம கமன்னு வாசனையாக ஒரு அருமையான சாஃப்டான கிச்சடி. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோரும் அம்மா வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.